ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பருப்பு உருண்டை குழம்பு தான். தாச்சியில் எண்ணெய் ஊற்றி வச்சு சோம்பு கடுகும் போட்டிருக்கேன். பொடிச்சிட்டு அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், வாழை பருப்பு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு பருப்பு உருண்டை குழம்பு வாங்கிட்டாங்க. பருப்பு உருண்டை குழம்புக்கு பருப்பு அரைச்சி வச்சாச்சு. புளி வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அரைக்க போகிறேன். இதை வதக்கிட்டுட்டேன். காலையில் வந்து இட்லி சாம்பார் வச்சாச்சு. சட்னிக்கு வதக்க போடணும். இந்த டீயை சூடாக்கி கொடுத்துட்டு வேலையை பார்ப்போம். சோம்பும் கடுகு தான் போட்டு தாளிச்சிருக்கேன். ஏன்னா சோம்பு போட்டால் தான் கறி குழம்பு வாடை வரும். பருப்பு உருண்டை வந்து நல்லா உருண்டை உருண்டையாக வச்சு போடுவோம்ல, அப்போ கறி குழம்பு நினச்சி சாப்பிடுவாங்க. இப்போ பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் போல் கறி மசாலா பொடியும் போட்டிருக்கேன். அப்போ தான் வாசமாக இருக்கும், கறி குழம்பு மாதிரி இருக்கும்ல. சாருக்கும் பாப்பாவுக்கு மட்டும் இட்லி வச்சு வச்சுருக்கேன். சுடுது. பாரு, பாப்பாவுக்கும் சாருக்கும் சாம்பார் வச்சாச்சு. சட்னி தான் இன்னும் வைக்கலை. பருப்பு உருண்டைக்கு வந்து ஒரே முட்டை தான் இருந்துச்சு. முட்டை பாப்பாவுக்கு பாதி, சாருக்கு பாதி. பீட்ரூட்டு வெட்டிட்டு இருக்காங்க. பீட்ரூட்டு சீவி பொரிக்க போகிறோம். இட்லி வந்து ஏன் ஒரு தட்டு மட்டும் ஊற்றிருக்கேன்னா, இது பாருங்க, பருப்பு உருண்டை இட்லி வந்து ஊற்றணும் பார்த்துக்கோ. ஒரு தட்டு இப்போ ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக அப்புறமேட்டு தாத்தாங்களுக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். பருப்பு உருண்டை வந்து சின்ன சின்னதாக போட்டால், பருப்பு உருண்டை எதுக்கு குட்டி குட்டியாக போட்டோம்னா அப்போ தான் நல்லா எல்லாம் குழம்புலாம் ஊறும். பெருசு பெருசாக போட்டோம்னா ஊறாது பார்த்துக்கோங்க. எடுத்து சாப்பிடவும் ஆசையாக இருக்கும் சின்ன சின்னதாக போட்டோம்னா, ரொம்ப பெருசாக போடாமல். இன்றைக்கி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு வாசல்லாம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு வந்தாச்சு. 10 நாள் கேட்டிருந்தோம், 10 நாள் முடிஞ்சிச்சு. அடுத்து வாசல் தூத்து தொளிக்க போயாச்சு. ஆமாம், குழம்பு கொதிச்சிச்சா பாப்பா? நேரம் ஆயிடுச்சு. கொதிச்சிருச்சு, உருண்டையை போட்டுற வேண்டியதான். சாம்பார் தான் இருக்குது, இன்னும் சட்னி அரைக்கல, நேரம் ஆயிடுச்சு. என்ன பண்ண போகிறேன்? எனக்கு தான் வெளி வேலை போய் பார்க்க போகணுன்னா குளிருதா, எந்திரிச்சு வேலை பார்க்க முடியல. அடுத்து படுத்து படுக்க ஆயிடக்கூடாதுன்னு. இங்கே பாருங்கள், இட்லியும் தக்காளி சட்னியும் தான் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இது எங்கள் பாபாவுக்கு தான் வச்சுருக்கேன். இட்லியை இட்லி கலவரத்துக்கு எரியிற மாதிரியே இருக்குது அப்படின்றாங்க பார்த்துக்கோங்க. இந்த இட்லிக்கு என்ன குறைச்ச பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதோட எப்படி அவிக்க முடியும் சாஃப்டாக? மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது. இந்த இட்லியை பார்த்து எங்கே தூக்கி இருந்தால் மண்டை உடஞ்சிதுன்னு சொல்கிறாங்க. பார்த்துக்குங்க, நீங்களே பாருங்கங்க. இட்லியா இல்லைன்னா கல்லான்னு கேட்காங்க. இட்லி பார்க்க நல்லா புசு புசுன்னு இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, அது தெரிய மாட்டேங்குது. பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்கு. இப்போ நம்ம பாத்திரம் தான் தேய்க்க எடுத்து வச்சாச்சு. சாப்பாடெலாம் கொடுத்து எடுத்து முடிச்சு. என்னை சாப்பாடு எடுத்து வைக்கிற வீடியோ வந்து போடவே முடியல, சாரி. எனக்கு வந்து வேலை அந்த எடுத்து வைக்கும்போது வேலை செய்யாமல் இருக்கேன்.
அதனால் எடுத்து வைக்கணும், போடணும்னு நினப்பேன், போட முடியல. இன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பும் நம்ம பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் கேரட் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பொரித்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு எல்லாம் விளக்கு கழுவி பரட்டி எடுத்துட்டு கிச்சன்லாம் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஒரு தொடச்சி விட்டேன். ஏன்னா திங்கக்கிழமை தான் பருப்பு உருண்டை குழம்பு வச்சோம். திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. நான் இன்றைக்கி தான் செவ்வாய்க்கிழமை எடிட் பண்ணி போடுறேன். வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம சிக்கன் எடுத்தோமா, ரொம்ப அதெல்லாம் நான்வெஜ்ஜாக, அதனால வீடெலாம் க்ளீனாக இருக்காது அப்படின்ட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டேன். இல்லைனாலுமே வீடெல்லாம் நான் கொஞ்சம் டெய்லி துடைக்க தான் செய்வேன். அதனால தொடச்சிருவோம், நான்வெஜ் எடுத்துருக்கனாலன்ட்டு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருவோன்ட்டு தொடச்சி எடுத்தாச்சு. அதாவது என்ன என்னோடய இது வந்து அன்றாட வேலைகள் தான். டெய்லி வீடு துடைக்கிறது, சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது. நான் நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேன்னு தான் நினைக்காங்க. இதெல்லாம் நம்மளோட வேலை தானே, அதெல்லாம் செஞ்சிடலாம் எல்லா வேலையும். Okay, bye.